பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கினார். மிக எழுச்சியாக அந்த பயணம் என்பது நேற்று திருப்பூரில் தொடங்கியது. முருகன் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு பயணத்தை தொடங்கிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருப்போரூர் நகரத்தில் நடைபயணம் செய்து இறுதியாக தொடக்க விழா நடைபெற்றது. மிகச்சிறப்பாக அந்த தொடக்க விழா நடைபெற்றது. தொடக்க விழாவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த தினத்தில் இந்த நடைபயணத்தை தொடங்குகிறோம். திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. எப்படி தமிழக மக்களை திமுக அரசு வஞ்சகம் செய்கிறது என்பதையெல்லாம் மிக தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசினார்கள். பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களெல்லாம் அந்த தொடக்க விழாவில் கலந்து கொண்டு அரசு ஊழியர்கள், விவசாயிகள், பெண்கள் என்று அனைத்து தரப்பு மக்களுடைய பிரச்சனைகளும் அங்கே பேசப்பட்டது. தமிழகம் முழுவதும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பரப்புரை என்பது மிகுந்த கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை முடித்த உடனடியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணத்திற்கு தடை என்ற ஒரு செய்தி ஊடகங்கள் மூலமாக, உங்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பலரும் பெரும் கவலையும் அதிர்ச்சியும் அதில் அடைந்தார்கள். அதற்கு பிறகு டிஜிபி அலுவலகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு சுற்றறிக்கை, அந்த சுற்றறிக்கை தவறுதாக புரிந்து கொள்ளப்பட்டு தடை விதிக்கப்பட்டது டிஜிபி அலுவலகம் என்ற வகையில் நேற்று செய்தி வெளியானது. உடனடியாக அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கு டிஜிபி மற்றும் வடக்கு மண்டல ஐஜி, சம்பந்தப்பட்ட காவல் மாவட்ட கண்காணிப்பாளர்கள் அனைவரிடமும் நேற்று இரவு பேசியதற்கு பிறகு அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தினார்கள். நேற்று நாங்கள் அனுப்பிய அந்த சுற்றறிக்கை என்பது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தடை விதிப்பதற்கான சுற்றறிக்கை அல்ல. இந்த நடைபயணத்திற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த ஒரு புகார் மனு, அந்த புகார் மனுவை தான் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். எனவே இது தடையல்ல என்று தெரிவித்தார்கள். அதை ஊடகங்கள் மூலமாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம். எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் 100 நாள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறையினுடைய தடை என்பது ஒரு தவறான செய்தி. அப்படி ஒரு தடை அல்ல. இப்பொழுது கூட மாவட்ட அந்த வடக்கு மண்டல ஐஜி அவரிடம் பேசுகின்ற பொழுது சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் உரிய உத்தரவை உங்களுக்கு அவ்வப்போது பிறப்பிப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைய தினம் செங்கல்பட்டு, உத்தரமேரூர் ஆகிய 2 இடங்களில் இன்று மாலை அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணம் தொடர இருக்கிறது. திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் இந்த அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணத்தை மிக மகிழ்ச்சியாக அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் போற்றக்கூடிய, அவர்கள் பாராட்டக்கூடிய கட்சியினுடைய தலைவர் அவருடைய கிராமங்களுக்கு, ஊர்களுக்கு, அவருடைய பகுதிகளுக்கு வருவது என்பது அவர்களுக்கு ஒரு விழாக்கால கொண்டாட்டம் போன்றது. அதை எதிர்பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் உரிய விதத்தில் இந்த விளக்கத்தை அளித்திருப்பது என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் எங்களுடைய பயணம் என்பது தொடரும். குறிப்பாக சமீபத்தில் விழுப்புரத்தில் நடைபெற்ற வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று, எனவே தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலையை அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணம் என்பது நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 24ஆம் தேதி டிஜிபி தரப்பிலிருந்து ஒரு சர்க்குலர் கொடுத்திருக்காங்க. அந்த சர்க்குலர் என்னன்னா 4 விஷயங்கள் குறிப்பிடுறாங்க. பாமகனுடைய புதிய தலைவர் நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய அனுமதி இல்லாமல், அவருடைய பரிந்துரை கடிதம் இல்லாமல் கட்சியினுடைய கொடியையும் கட்சியினுடைய சின்னத்தையும் நிர்வாகிகள் யாராவது பயன்படுத்தினால் அதற்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இந்த நடைபயணத்துக்கு தடை விதிக்கணும்னு ராமதாஸ் தரப்பிலிருந்து மனு கொடுத்திருந்தாங்க. அதையும் அந்த அறிக்கை சுட்டி காட்டியிருந்தாங்க. இப்ப நீங்க சொன்ன விஷயம் அப்படின்னா 25ஆம் தேதி தேதியிட்டு இப்போ வந்திருக்கு. அதுலயுமே நடைபயணத்திற்கான அனுமதி இல்லை அப்படிங்கிற வார்த்தை எதுவுமே இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் தடுப்பக்கூடிய வகையில காவல்துறையினர் கண்காணிப்பு வழங்க வேண்டும், பாதுகாப்பு வழங்க வேண்டும் தான் இருக்குது. இந்த நடைபயணத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக எந்த சர்க்குலர்லுமே இல்லையே.
அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, காவல்துறையினரை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் அவர்கள் முதன்மையாக இருப்பார்கள். அனுமதி என்பது அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலில் மக்களை சென்று சந்திப்பது, இது போன்ற பயணங்கள் மேற்கொள்வது என்பது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் டிஜிபி அலுவலகத்திலிருந்து அந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு உண்மை நீங்கள் சொன்னது, மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் டிஜிபி அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தையும் அந்த தகவலையும் தான் டிஜிபி அலுவலகம் காவல் கண்காணிப்பாளருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எனவே இது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த சுற்றறிக்கை என்பது டிஜிபி அலுவலகத்தினுடைய கருத்து அல்ல. அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே அதுதான் காவல்துறையினுடைய முடிவாக அவர்கள் அதில் தெரிவிக்கவில்லை. இறுதியாக அவர்கள் சொல்வது அந்தந்த மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப இதை செய்ய வேண்டும் என்று. இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுங்க, ஐயா அவர்கள் இப்படி ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது உங்கள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. எங்களுடைய நோக்கம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நோக்கம் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுவது, அவருடைய கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு ஆளும் கட்சியாக மாற்றுவதற்கான ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் எந்த விதத்திலும் சட்டம் ஒழுங்கு ஏற்படுவதற்கோ அல்லது ஒரு தரப்பினருக்கு எதிராகவோ இந்த நிகழ்ச்சி என்பதே இல்லை. எனவே அடிப்படையிலேயே இது மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்லெண்ண பயணம். இந்த பயணம் தொடர வேண்டும். அது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பெரும் புகழை சேர்க்கும், பெருமையை சேர்க்கும்.
ராமதாஸ் அவர்களுடைய கோரிக்கையை
சார், இது இப்ப தேர்தல்
இல்ல இப்ப வந்து
நிறைவேற்றக்கூடிய வகையில் தான்
வரக்கூடிய நிலையில
மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு அவங்க தான் அனுமதி கொடுக்கறதா இல்லையாங்கிற முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐஜி சொன்னாங்க.
நடைபயணம் போறதா சொல்றாங்க.
இல்லை, அதாவது இப்போ இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, நாளைய நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த நிகழ்ச்சிக்கு அப்பொழுது உரிய விதத்தில் அவர்கள் அனுமதியை வழங்குவார்கள்.
அனுமதி வழங்கும் பொறுப்பு மாவட்ட கண்காணிப்பாளர்களுடையது.
இப்போ அவ்வளோதான். இப்போ இது சம்பந்தமாக இவர்கள் நாங்கள் டிஜிபி அலுவலகத்தில் நான் ஒரு புகார் கொண்டு கொடுத்தேன். இதே போன்று 100 நாட்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயணம் மேற்கொள்கிறார். எனவே இதற்கு சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் நீங்கள் அறிவுறுத்தி அனுமதி வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதத்தை நாங்கள் கொடுத்தோம். அதற்கு எங்களுக்கும் ஒரு பதில் வந்தது. என்னன்னா, அனுமதி வழங்குவது என்பது மாவட்ட கண்காணிப்பாளருடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது. எனவே நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் அந்த மாவட்ட கண்காணிப்பாளரிடம் உரிய அனுமதியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்கார். இதுதான் இன்றைக்கு நடந்தது. நேற்று வழங்கப்பட்ட அந்த சுற்றறிக்கை என்பது கொஞ்சம் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நேற்று அந்த குழப்பம் முழுமையாக இப்பொழுது தீர்ந்திருக்கிறது.
சார், தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இப்போ கட்சி, இப்போ நீங்க சுற்றுப்பயணம் போறது கட்சியுடைய கொடியை பயன்படுத்துறதுக்கும் பெயரை பிரச்சனைகள் வருது. இதை நீங்க எப்படி அடுத்த கட்டமா அணுகிருக்கீங்க? நீதிமன்றத்தை நாடுறீங்களா இல்ல தேர்தல் ஆணையத்தை ஏதாவது அணுகுவீங்களா?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அங்கீகாரமான தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உரிய விதத்தில் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்கக்கூடியவர். எனவே இவர் கட்சி கொடியை பயன்படுத்துவதும் இவர் நிகழ்ச்சிகளை நடத்துவது என்பதும் எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது புரிதல் இல்லாமல் சில குழப்பத்தின் அடிப்படையில் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. எனவே எங்கள் நிறுவனர், எங்களையெல்லாம் வளர்த்தவர், எங்களையெல்லாம் அரசியலில் அடையாளம் காட்டியவர், அவர் சில செய்திகளை சில கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த செய்தி ஊடகங்களில் முதன்மையாக வரக்கூடிய காரணத்தினால் நான் அதற்கு விளக்கங்களை சொல்லி அதற்கான தெளிவைப்படுத்துகின்ற பொழுது அது அவருக்கு எதிராக நான் சொல்வதாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் திட்டவட்டமாக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். இதுதான் அரசியல், அதாவது பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டது. இதுதான் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நாங்கள் இப்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், 28ஆம் தேதியே அன்புமணி அவர்களுடைய தலைவர் பதவி காலாவதி ஆகிவிட்டது. நான் தான் புதிய தலைவர், கட்சியினுடைய நிறுவனர் நான் தான். ராமதாஸ் அவர்கள் ஒரு பொதுக்குழுவை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி தேர்தல் ஆணையத்துக்கு சப்மிட் பண்ணதா சொல்றாங்க. எந்த அடிப்படையில அன்புமணி ராமதாஸ் இன்னும் தலைவராக தொடர்றாருன்னு நீங்க சொல்றீங்க?
அதாவது அவர் எந்த தருணத்தில் நான் தான் தலைவர் என்று அறிவித்தார் என்பதை புரிந்து கொண்டு இந்த கேள்வியை இங்கே கேட்கணும். பொதுக்குழுவை கூட்டி நான் தான் தலைவர் என்று அறிவித்தார் என்று நீங்கள் கேட்குறீங்க. எங்கே பொதுக்குழுவை கூட்ட தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று கொள்கை விதிகள், கட்சியினுடைய விதிகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜனநாயக அமைப்பு. இங்கே எந்த தனிநபரும், அது நிறுவனராக இருந்தாலும் கூட, தனிநபர்கள் முடிவெடுப்பது என்பது இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மட்டும்தான் விதியாக இருக்கிறது. எனவே பொதுக்குழு அதுதான் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது. அதன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
சார், நடைபயணம் தொடர்ந்து பல்வேறு விவகாரங்கள்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணிக்கு நெருக்கடி கொடுத்து வராங்க மூலமா பார்க்க முடியும். ராமதாசனுடைய இந்த நெருக்கடியை மீறி அன்புமணியால் அந்த அரசியல்ல எப்படி நீடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதை பற்றி நாங்கள் ஒரு சிறிதளவும் கவலைப்படவில்லை. அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணம் என்பது ஒரு உறுதியான பயணம், நிலையான பயணம், மக்களுடைய நலன் சார்ந்த பயணம். பாட்டாளி மக்கள் கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவதற்கான இந்த பயணத்தில் எங்களுக்கு எந்த சஞ்சலமும் இல்லை. இது ஒரு சத்திய சோதனை. இந்த சத்திய சோதனையை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிந்த பார்வையோடு, உறுதியான மனநிலையோடு அவர் எதிர்கொண்டு வருகிறார், சந்தித்து வருகிறார். அதை கடந்து செல்வார். நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வலுவான நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். இன்னொன்றையும் சொல்கிறேன், கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களும் அனைத்து நிர்வாகிகளும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அரணாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருக்கு எந்த இடையூறும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய பயணம் தெளிவாக தொடரும்.
இரண்டு பேருக்குமான மோதல் எப்பதான் சுமூகமா முடியும்னு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களை அவளை எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
எங்களுக்கும் அதுதான் பெரும் விருப்பம். இது ஏதோ இன்று நாளை அல்லது இந்த வாரத்திற்குள் முடிந்துவிட்டால் மகிழ்ச்சி என்ற அளவில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்றில் இது ஒரு கடந்து செல்லக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். நிச்சயமாக இது இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பயணம் என்று அவர் மகிழ்ச்சி அடைய வேண்டும், அவர் பெருமடைய வேண்டும். அத்தகைய நோக்கத்தோடு தான் இந்த பயணத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.
இந்த பிரச்சனைக்கு பின்னாடி, இந்த நெருக்கடிக்கு
சார், டாக்டர் ஐயாவை எதிர்த்து அன்புமணி தரப்பால் அரசியல் செய்து வரப்படுகிறது.
என்னங்க,
டாக்டர் ஐயாவை எதிர்த்து
அன்புமணி தரப்பால் அரசியல் செய்து விட முடியும்.
நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணலை, அப்படி நோக்கமும் எங்களுக்கு அல்ல, அதுக்கான தேவையும் இப்பொழுது இல்லை. எனவே அது வந்து இப்போ அதை பற்றி பேச வேண்டிய சூழல் என்பதே கிடையாது.
மகளிர் மாநாட்டிற்கு அன்புமணி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காது.
ஐயா, மகளிர் மாநாடு சொல்லிருக்காங்க.
தேர்தல் சமயத்துல இரண்டு பிரிவா இருக்கீங்க. அப்ப கூட்டணி விஷயமா அந்த மாதிரி விஷயம் விளங்கும் போது இந்த பிரச்சனை முடியாட்டி இது முடிவெடுக்கக்கூடிய நிலையில வந்து அன்புமணி ராமதாஸ் இருப்பாரா இல்லாட்டி?
இல்லை, அதெல்லாம் செட்டில் ஆகிடுங்க. அதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பிரச்சனையெல்லாம் விரைவில் வந்து ஒரு சமாதானமான ஒரு சூழல் என்பதை உருவாகிவிடும். அதில் எந்த குழப்பமும் இருக்காது. எனவே கட்சி தொண்டர்கள் என்பவர்கள் இன்று அன்புமணி ராமதாசருடைய இந்த பயணத்தை ஒரு வெற்றிகரமான பயணமாக நடத்தணும் அப்படிங்கிறதுல தான் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம்.
மகளிர் மாநாடு வருது, அது வந்து கட்சியின் தலைவராக அன்புமணி அவர்கள் கலந்துக்குவாங்களா?
அது பிறகு உங்களுக்கு சொல்கிறோம். உரிய நேரத்தில் அதற்கான தகவல் என்பது உங்களுக்கு தெரிவிக்கும்.
அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா சார்? அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா?
அது உங்களுக்கே தெரியும். அது அவர் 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 மகளிர் மாநாட்டிற்கான அந்த அறிவிப்பிலேயே அன்புமணி அவர்களுடைய படம் இல்லை என்று உங்கள் மூலமாகத்தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அது பிறகு பார்த்தோம். நன்றி.